பாலர்களை முன்னாமர்த்தி குருகூலம் தன்னாதில அமர்ந்திருக்கும் நேரத்தில் பாடம் அது நடத்துவார். பாடம் அது நடத்தும் போது பாலர்களும் படிக்கார், பாலர்களும் படிக்கும் என்ன வீதம் படித்து வார படித்து ஏற்றதொரு பாலர்களும் படித்து வாரா. அப்படி நாலு குழந்தைகளும் அழகாக படித்து வருகின்றார்.
ஆமா வருகின்றார்.
அப்படி கல்வியது கற்று வரக்கூடிய நேரத்தில் குருவாக இருந்து நல்ல அறிவு எப்படி ஊட்டுறார் தெரியுமா?
நேரத்தில் இருந்து எப்படி என்ன ஆனா ஆமா, அவங்க என்ன படிச்சிருக்காங்களோ அதை தான் சொல்லி கொடுக்க முடியும்.
பிள்ளைங்களுக்கு அறிவு வளர்க்கணும்னா பெரியவங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லி கொடுப்பாங்க. ஆமா, கண்டிப்பா அப்பதானே சொல்லி கொடுப்பாங்க.
ஆ ஆமாம்மா.
கண்டிப்பா.
ஆ என்ன
இல்லைன்னா நம்ம படிக்கணும்னா நம்ம வாத்தியார்கிட்ட போய் வாத்தியார் எதை சொல்லி தர்றாரோ அதை தான் படிப்போம்,
ஆமா, அவங்க என்ன சொல்லி தராங்களோ அதெல்லாம் நம்ம படிக்க முடியும்.
படிக்க முடியும்.
ஆமா, முடியாது முடியாது.
தெரியாத படிக்க முடியுமா? ஆனா அந்த காலத்துல குருவா இருக்கக்கூடியவங்க பெரிய படிப்பு படிச்சவங்க கிடையாது, கிடையாது.
என்ன கிடையாது கிடையாது. ஆ என்னன்னா அப்ப வந்து படிப்பு கொஞ்சம் கம்மி தான்.
ஏன் படிப்பு கிடையாது அந்த நேரத்துல.
ஆமா,
அப்படிதானே? படிப்பறிவுங்கிறது அதிகமா கிடையாது.
ஆ கிடையாது கிடையாது.
என்னத்தான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கள?
ஆமா ஆமா.
என்னதான் இந்த பையன் பேசிக்கிட்டு இருக்கானே நம்மள.
ஆ என்ன என்ன பேசுறான்?
ஆமா, அடே
ஆ ஆமா
கல்வி கற்றுக் கொடுக்க வேண்டுமே என்று ஓலைச்சுவடியை கையில் எடுத்து கொடுத்து அறிவோம் நன்றாக குரு வாழ்க குருவை துணை என்று சொல்லி என்ன எப்படி கல்வி கற்றுக் கொடுக்கார் தெரியுமா?
என்று சரி சொல்லி எப்படி எப்படி அம்மா
ஆனாவனா ஏனா ஊனா ஓவன்னா ஏனா ஏ ஓனா ஓ ஏ ஓனா ஓ அவனாக ஊனா ஓவன்னா ஏனா பூனா குவனகேலா
குண
என்ன கையலா போனா என்ன கையலா போனா கவனாயக்கலா குணா குவனகேலா.
கோவலா கோல கோவலா கவலை
என்ன என்ன விதமாக கல்வியானது கற்று வருகிறாரேயானால் அறிவூரே கொன்றை வேந்த
எப்படி எப்படி அம்மா
கொன்றே வேண்ட
ஆத்திச்சோடி பொன்னிலக்கோ
ஒன்னே
அருணாச்சல புத்தகமா
புத்தகமா
கந்தன் நல்ல புராணங்களா
களோ பிராணங்களோ
கருடன் நல்ல புராணங்களா
களோ பிராணங்களோ
வாழ்வேச்சு சிலம்பு தோழில்
சிலம்பத்தோடு
வகை வகையா படித்து வாரா
வரா படித்தோ வரா டமா மல்ல டமா டமா
சல்லடமோ மல்லடம் மல்ல ஆகாயத்தில் பறக்கும் வழி
படே பறக்கோ படே.
சல்லடம்.
ஆகாயத்தில் பறக்கும் படி பறக்கும்.
அப்படி கல்வியானது எப்படி கற்று வருகிறாரேயானால் யானை ஏற்றம், குதிரை ஏற்றம், சல்லடம், மல்லடம், வாழ்வீச்சு, சிலம்பு.
எப்படி எப்படி அம்மா ஆகேற்றம் சிலம்ப தொழில்
ஆனா அவங்க குலத்தொழில் என்ன தெரியுமா?
ஆ சுண்டல்.
வில்வித்தை.
ஆமா
வில்வித்தை தான் மெயினா படிக்கணும்.
ஆமாம்மா.
அவங்க குலத்தொழிலே வில்வித்தை தான்.
ஆமா
வில்வித்தை தெரியாம யாரும் இருக்கக்கூடாது.
சரிதானே.
ஆமா, அப்படி என்ற கல்வியானது படித்து வரக்கூடிய நாளையில் ஆசிரமத்திலே இருக்கக்கூடிய குழந்தைகளோடு இருக்கிறாங்க.
ஆ நாளைகள். ஆமாம்மா.
ஏன்னா ராஜா வீட்டு பிள்ளையா தெரியக்கூடாது பாத்தீங்களா?
ஆமா, அந்த குழந்தையோட நம்மளும் இருந்தாதான் ராஜ.
ஏன்னா ஒரு ராஜா வீட்டு பிள்ளையா இருக்குமே ஆனால் அந்த பிள்ளைங்களுக்கு நல்ல அறிவுங்கிறது வளர்க்க முடியாது.
ஆனால் என்ன முடியாது முடியாது.
ஏன்?
ஏன்னா அது கண்டிக்கவே முடியாது.
நம்ம பணக்கார வீட்டு பிள்ளைங்க கண்டிக்க முடியாது, பணம் பணத்தோட சேரும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா, அவங்கள கண்டிக்க முடியாதுல்ல. ஆ சேரும். ஆமா.
பணக்கார பிள்ளைங்க என்னைக்கோ இல்லாத வீட்டு பிள்ளைங்களை கொஞ்சம் விட்டு பிடிப்பாங்க.
ஆ கொஞ்சம் அது உண்மைதானம்மா.
அது அன்றும் சரி இன்றும் சரி அப்படிதான் நடந்துகிட்டு இருக்கு.
ஆ
அந்த பிள்ளைங்க கொஞ்சம் என்னவாங்க தெரியுமா?
என்ன?
இல்லாத வீட்டு பிள்ளைங்கன்னா அந்த பிள்ளைங்கிட்ட சேர மாட்டாங்க, சேர மாட்டாங்க, ஒதுங்கி ஒதுங்கி போவாங்க.
ஆமா, சேர மாட்டாங்க சேர மாட்டாங்க. ஆமா.
வேற்றுமைங்கிறது இருக்கும்.
ஆ என்ன
அப்பந்தான் குருவாக இருந்த வசிஷ்ட மகரிஷி சொல்றாரு, எப்பா ஆ, உன் பிள்ளைங்க ராஜா வீட்டு பிள்ளையா இருக்குமே ஆனால் அது ராஜா வீட்டு பிள்ளையா தான் இருக்கும்.
என்ன சொல்லுகின்ற? என்ன? ஆ ஆனால் ஆ இருக்கும்.
ஆனா குருகுலத்தில் இருந்தார்களே ஆனால் நல்லது கெட்டது தெரிஞ்சுக்கலாம்.
ஆனால் ஆ தெரிஞ்சுக்கலாம்.
ஏன்னா இருக்கிறவங்க இல்லாதவங்க அப்படிங்கிற ஏற்ற தாழ்வுங்கிறது இருக்காது, எல்லாரும் சமமாக பார்ப்பார்கள் அப்படின்னு சொன்னதுனால நாலு பாலர்களும் அந்த குருகுலத்தில் இருந்து படித்து வருகின்றார்.
என்ன? ஆமா. ஆ இருக்காது இருக்காது. ஆமாம்மா. ஆ பாலர்கள் சரி.
அப்படி படித்து வரக்கூடிய நாளையில வில்வித்தையில நல்லா தேர்ச்சி அடைஞ்சாச்சு.
நாளைகள். சரி.
எப்படி படித்தா மட்டும் போதாது பார்த்தீங்களா, வில்வித்தையிலும் தேர்ச்சி அடைஞ்சாச்சு.
ஆ வில்லுவித்த. ஆமாம்மா. அடைஞ்சாச்சு.
அப்படி தேர்ச்சி அடைந்த நேரத்தில் அங்க குருவாக இருந்து சொல்லிக் கொடுத்த வாத்தியாரு அரண்மனைக்கு அழைத்து வருகின்றார்.
நேரத்தில் என்ன? ஆ பாலகர்களை ஆ மன்னா,
ஆமா, ஏ தசரத மன்னா, இதோ உன் பாலர்கள் எப்படி என் இடத்திலே கொண்டு ஒப்படைச்சியோ அதே மாதிரி உன் பிள்ளைகளை நல்ல அறிவு ஊட்டியாச்சப்பா, அரண்மனைக்கு கூட்டு வந்தாச்சு என்றார்.
அதே மாதிரி ஆ ஊட்டி அரண்மனைக்கு கூட்டு வந்தாச்சு. ஆ
சரி என்று நாலு பாலர்களையும் வாங்கி அரண்மனையில் இருக்கக்கூடிய நேரத்தில் ஒரு நாளைய தினமாதில
வாங்கி நாளைகள்
தினமதில
ஹரிராம பெருமாளோ
அலோ பெருமாளோ
இளையன் நல்ல பெருமாளோ
அலோ பெருமாளோ
மனமாதில நினைப்பாரா, சுண்டு வெள்ளை கையில எடுத்து
அரா நினைப்பாரா கையில எடுத்து
பச்சை பறவை அடிக்க வேணும்
வேணும் அடிக்க வேணும் அரே வாராரே எடுத்து கையில எடுத்து எடுத்து அரா வருவாரா.
என்று சொல்லி பார்த்தாரே. சுண்டு வெள்ளை கையில எடுத்து கையில இருவேரும் வருவாரா. அப்படியே ராமனோடு இளையவர் சேர்ந்து கொண்டார், பரதனோடு சத்ருக்னன் சேர்ந்து கொண்டார்.
ஆமா. ஆ சேர்ந்தார்.
ஏன்னா அண்ணன் தம்பி வந்து என்னைக்கு ஒற்றுமையா இருக்கணும்.
என்ன? ஆமா, ஆளுக்கு ஒரு ரெண்டு பேரும் நல்ல துணை சேர்ந்தாச்சு.
ஆமா, துணை சேர்ந்தாச்சு.
அவங்க ரெண்டு பேரும் துணை சேர்ந்தாச்சு.
ஆமா, அவங்க ரெண்டு பேரும், யார் ரெண்டு பேரும்?
அவங்க ரெண்டு பேரும்.
உங்க நீங்க ரெண்டு பேரும், அவங்க ரெண்டு பேரும், நாங்க ரெண்டு பேரும்.
ஆமா.
பரவாயில்லையே, நல்லா பிரிச்சு வச்சு பேசுறியப்பா.
ஆ ஆமா, துணைக்கெல்லாம்.
ஆ துணைக்கா?
ஆமா,
ஆ, யாருக்கெல்லாம் உங்க ரெண்டு பேருக்கும் தான் பிடிக்கும், மற்ற யாருக்கும் பிடிக்காது.
அது நல்ல அது நல்ல துணை.
ஆமா, உங்க ரெண்டு பேரும் தவிர மற்ற யாரையாலும் பிடிக்க முடியாது, அப்படிதானே?
ஆ ஆ என்ன என்ன பார்த்து
அப்படியே இருவர்களும் என்ன நினைத்தார்கள் தெரியுமா? ஹரிராமர் பார்த்தார். ஆக நம்மளும் சுண்டு வில்ல கையில எடுத்து பச்சை பறவைகளை அடிச்சு சாப்பிட்டாங்க.
எடுத்து சாப்பிடணுமா?
ஆமா, அடிச்சு விளையாடணுமோ?
அடிச்சு விளையாடணும். ஆமா.
அப்படியா, சாப்பிடணுமா அப்போ?
ஆஹா.
இல்ல நான் நினைச்சேன் பச்சை பறவை அடிச்சா சாப்பிட தானே செய்வாங்க.
ஆ ஓ, சுட்டு சாப்பிடுவாங்கன்னு
ஆ, அப்படிதான் நினைச்சேன், சாப்பிடலாமோன்னு நினைச்சேன்.
எடுத்து அடிச்சா சாப்பிடலையே போ.
நேரம் ஆயிட்டுல, வயிறு பசிக்கல, அதான் சாப்பிடுமான்னு பார்த்தேன்.
ஏன் என் கண்ணு முன்னால இருபத்தோரு இட்லி சாப்பிட்டியப்பா.
உன் கண்ணு முன்னால உன் கண்ணு முன்னால நான் என்னைக்கு இருபத்தோரு இட்லி சாப்பிடுதனோ, இருபத்தோரு இட்லி என்னைக்கு சாப்பிடுதனோ அன்னைக்கு உன் பொண்டாட்டிக்கு நாலு பிள்ளை மொத்தமா பிறக்கும்.
ஆ ஓஹோ, என் வீட்டுக்காருக்கு நாலு பிள்ளை பிறக்கும்.
ஆமா, நான் இருபத்தோரு இட்லி என்னைக்கு ஒரே நேரத்துல சாப்பிடுதானோ அன்னைக்கு அன்னைக்குதான்
பிறந்துட்டு போட்டோம். ஆ அன்னைக்கு தானே அப்பவும் பிறக்காது.
வேற சொல்ல. ஆ இந்த ஒன்றரை இட்லியில சாப்பிட்டே இவ்வளவு பாடு. இல்ல நான் இருபத்தோரு இட்லி சாப்பிட்டோம்னா என்னத்தை சொல்லாம சொல்லுங்க.
அதைத்தான் நான் அதுக்கு தான் நான் சொல்லாம சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதான் இருபத்தோரு இட்லி அந்த ஒரு இட்லியும் சேர்த்துக்கணும்.
ஒரு இட்லி ஆ நல்லா இருக்கும்.
ஆமா. ஆ
எப்படி இருக்கும்? இதே நம்மளால முடிய மாட்டேங்குது.
என்ன செய்ய முடியும்?
ஆ மொழி பொறுக்கண்டி இருக்கு.
தொடர்ந்து முழிப்பு
மொழி பிறந்துட்டு சாப்பிட முடியுமா ஐயா?
முடியாத முடியாத குறை.
முன்னால தண்ணியை தண்ணியை குடிச்சிட்டு குடிச்சிட்டு உட்கார வேண்டியதுதான், அப்படிதானே?
ஆமா.
ஆனா இங்க நாலு பேர்கள்லாம் அப்படி படைத்த தொழிலை நாமல் பார்க்க வேணுமே என்ன சொல்லு.
பேர்கள் சொல்லி
சொண்டு பிள்ளை கையில் எடுத்து எங்க பாராள் தெரியுமா?
எங்கம்மா வருகின்றார்?
அங்க ஹரிராம பெருமாளோ
பெருமாளோ கொண்டே அழைத்தோ கொண்டே
இளையவரை அழைத்து கொண்டு சுண்டு வெல்லும் கையில் எடுத்து
கையிலே எடுத்து
அயோத்தி பதிய விட்டு
பதிய விட்டு
சராயு நதிகரையில் நதிகரைக்கு வராரா.
நதிகரையில் வாராரா
நதிகரையில் வந்தல்லவா
வந்தல்லவோ
பச்சை பறவை அடைப்பாரா.
அடைத்தாரா
பச்சை பறவை அடிக்கும் போது
அடிக்கும் போதே
யாரு அங்கே வருவாரானா?
வருவாரா
மந்தாரை வராளே கூனி பாட்டி வருவதையோ
வாராளே வருவதையோ அதையோ
வருவா ராமருமே கண்டிட்டாரே கண்டி
கண்டே தாரே.
கோலிப்பாடு வர்றதையோ வர்றதையோ அது ராமரமே பார்த்துட்டாரே பார்த்துட்டாரே.
வருவாரையோ. அப்படி ஹரிராம பெருமாள் இளையவர் இரண்டு பேர்களும் பச்சை பறவைகளை அடிக்கிறாங்க.
பெருமாள். ஆமாம்மா.
அப்படி அன்ன பச்சையை அடித்து விளையாடக்கூடிய நேரத்தில் அங்கே சராய்வு நதிக்கரைக்கு யார் வாரா தெரியுமா?
நேரத்தில் யார் வருகின்றாள்?
பாட்டி மந்தாரை வாரா.
நம்ம மந்தார கோயில் பாட்டி நல்லா இப்படி இடுப்புல தூக்கி வச்சுட்டு வராங்க குடத்தை.
யார குடத்தையா?
ஆ தங்க குடத்தை.
இல்ல இடுப்புல தூக்கி வச்சுட்டு வரானோன்னு வேற யாரையும் தூக்கி வச்சுட்டு வராளன்னு நினைச்சேன்.
ஆ வேற யாரும் தூக்கிக்கல, ஊன்ல இப்படி குடத்தை தூக்கி வச்சுட்டு ஆமா அப்படின்னு நடந்து வராங்க.
ஆ குடம் ஊர்ல இருக்கு. ஆ நடந்து வர, குறிஞ்சி நடந்து வர, ஒத்த கை பிறந்தா
ஆமா இப்படியே அதான்
ஐயா குடத்தை வச்சு சரி பிறந்த கையை யாரும் ஆட்டுதா?
எப்பா கையா ஆடணும்ல, நீ கவனிக்கணும்ல, இப்படி ஆடணும்ல.
எங்க எங்க கவனிக்க ஐயா?
ஆ ஓய்
எப்போ தாளகரப்பா உன் கையை அசைச்சானாங்கப்பா? கையை அசைச்சானா? ஆ அதானே கேட்க. கையா முறிஞ்சா போச்சு உனக்கு? கை நல்லா தானே இருக்கு. கை என்ன நொறிஞ்சா போச்சுன்னு
இப்படி பிடிச்சிக்கிட்டு சேலையை பிடிச்சிட்டு அந்த அம்மா
சேலையெல்லாம் பிடிக்க மாட்டான். ஆமா, உனக்கு சேலையை பிடிச்சி வராமல என்ன கொசு வச்சு கட்டியிருக்கான்னு வச்சியா?
ஆ
ஆ அங்க மந்தாரை கூனி பாட்டியாகப்பட்டவள் அங்க இடுப்புல வச்சிருக்க குடம் முதுகுல இருக்கு.
ஆனவள் முதல்ல இருந்தாலும் பரவாயில்லையா, கூணு கிணறு ரொம்ப வளைஞ்சிச்சு.
ஆ அப்படியா? கூணு வளைஞ்சிட்டு வயசாயிட்டுலா? வயசாயிட்டுப்பா, அதான் கூணு வளைஞ்சிட்டு ரொம்ப பாட்டிக்கு.
ஆமா.
அப்படி கூணுல குடத்தை வச்சுட்டு வர பார்த்தீங்களா?
ஆமா.
இது ஹரிராம பெருமாள் பார்த்தார்.
பார்த்து என்ன
தம்பி லட்சுமணா, அதோ யார் வர தெரியுதா?
நம்ம சின்ன தாயாருக்கு கொடுத்தாங்களே சீதனம், சீதனம் கூனி பாட்டி.
சீதனம் கொடுத்தாங்களா?
நம்ம சீதனமா கொடுத்தாங்களே கூனி பாட்டி வராங்க வந்தார்.
நம்ம சிறிய தாயாருக்கு ஏவல் வேலை செய்வதற்காக.
ஆ எடுபடி வேலை செய்வது.
ஆமா, மந்தார கூனி பாட்டி, நம்ம பாட்டி அங்க பாரு எவ்வளவு அழகா நம்ம பாட்டி வரவ பாத்துக்க.
ஆ வர்றாங்க. அங்க பாரு, தலை தலை தக்காளி பழம் கலர்ல வராங்க. மேக்க இருந்து
ஒரு கிழவியை கூட விட்டு வைக்க மாட்டியாப்பா. இல்ல கேக்க தலை தலை தக்காளி பழம் மாதிரி. ஆ
அங்க தொங்குறத பார்த்து சொன்னேன்.
எங்க தொங்குறத பார்த்து கொஞ்சம் மேக்க பார்க்கணுமா?
இந்த நேரம் மேக்க பாரு. ஆமா.
இது நேரம் மேக்க இல்ல, இது நேரம் மேக்கையா?
ஆ அப்ப என்ன ஈசானமா அப்படின்னு.
இது ஈசானம். ஆமா, அவ்வளவு அழகா தெரியுதுப்பா. என்ன செய்ய முடியும்?
ஆ
ஆஹ் இப்ப அப்படிதான் தெரியும் கண்ணுக்கு.
அம்மா விடிஞ்ச பிறகு சூரியன் வந்துடும், அப்ப தெரிஞ்சிடும்.
விடிஞ்சதுக்கு அப்புறம் தான் நல்லா தெரியும். ஆமா, விடிஞ்சதுக்கு அப்புறம் ரோட்ல ஆளுங்க போயிட்டு இருக்குமா யாருன்னு பாத்துக்கிடுவான், தெரியும், கண்டிப்பா தெரியும். சொந்தக்காரங்க ஃபுல்லா தெரியும்.
ஆமா தெரியாது.
இப்ப தெரியாது. அப்படி மந்தாரை கூனியிடத்தில நாவல் சிறிய விளையாட்டு விளையாட வேணுமே என்று எப்பா லட்சுமணா அண்ணே காஞ்ச உருண்டையால பாட்டி குறுக்குல இருக்க குடத்தை உடைப்பு.
இடத்தில் என்று என்ன? ஆ ஆ அண்ணன் நீங்க உடைச்சிருங்க.
ஆமா, நீ பச்சை உருண்டை கொண்டு போய் பாட்டி குடத்தை அடைக்கணும்.
ஆ எடுத்தா கட்டாயம் பச்சை மண்ணை எடுத்து கையில வச்சு உருண்டை பிடிச்சு வச்சிருப்பேன், அடைச்சிருந்தேன்.
சரி, அடைஞ்சிருவியா?
ஆமா.
பச்சை மண் இல்ல, பச்சை உருண்டை.
ஆ அதான் பச்சை உருண்டைன்னேன்.
அதையா சரின்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிக்கொண்டு இருக்காங்க.
ஆ
அங்க மந்தார கூனி பக்கத்துல வந்த பக்கத்துல வரக்கூடிய நேரத்துல ஹரிராம பெருமாள் என்ன செய்தா தெரியுமா?
சரி. வந்தால் நேரத்தில்
அவர் சுண்டவெல்லி கையில எடுத்து
என்னம்மா
கையில எடுத்து
மந்தாரை கோனி பாட்டி
போனே பாட்டே
கோனி பாட்டி வர நேரம்
வார நேரம்
கொடமாதையும் உடைத்தாரே.
உடைத்தாரே.
கொடமாதையும் உடைக்கும் வேலை
உடைக்கோ நேரம்
இளைய பெருமாள் வருவாரா?
வருவாரா
ஒரு பச்சை உருண்டை கொண்டு வந்து ஏ கொண்டு கொடமாதையும் அடைப்பாரா?
கொண்டு வந்தே வந்தே அடைப்பாரா.
பச்சை உருண்டை கொண்டு வந்து கொண்டு வந்து
ஏ கொண்டு வந்து
இந்த குடமதை அடைப்பாரோ அடைப்பாரோ.
என் முன்னும் மண்ணும் தள்ளுதையாதள் போனதும் தள்ளும் போது பொன்னாக வலிக்குதையா,
தல்லோ தையா தல்லோ போதே வலிக்கோ தையா
புண்ணாக வலிக்கும் நேரம் மந்தாரை அது சொல்வா கோபம் போது கொண்டல்லவா ஏ கொண்ட சாபம் அது கொடுப்பாளா?
வலிக்கோ நேரம் யாதோ சொல்வார் கொண்டல்லவோ லவோ பாலா கொடபாலா
ஏ கொண்டல்லவோ
அவ சாபமாக குடப்பாள
அப்படி மந்தாரை கூனி பாட்டி குறுக்குல இருக்க குடம் ஒரு பக்கம் நெளியுது.
ஆமா, குடம் போனாலும் பரவாயில்லையே, என் கூணுலாம் நோவுதான்.
என்ன புண்ணா நோகுது.
முன்ன பின்ன தள்ளு தள்ளு.
முன்னும் பெண்ணும் அடிச்சு கூனை நுமுக்குறாங்க ரெண்டு பேரும்.
ஆறா ஆமா அம்மா,
அப்படிதானே? அண்ணன் அடிக்க தம்பி நுமுக்க நல்லா இருக்குல்ல.
ஆ கூனை பிடிச்சு நிமுக்க. ஆ ஆமா, சின்னஞ்சிறு குழந்தை வேணும்.
ஏன்னா விளையாட்டு பிள்ளைங்கப்பா அப்படிதான் இருக்கும். ஆமா, பொம்மை மாதிரி தானே இருக்கு.
ஆ
வேற யாருக்கும் இப்படி இல்லல்ல, வேற யாருக்கும் இப்படி இல்லல்ல. ஆ, அப்போ பாட்டிக்கு மட்டும்தானே இருக்கு. அப்படி இல்ல, தெரியாதுல்ல ஐயா. அந்த அறியாத வயசுல அது என்னன்னு தெரியுமா? இள வயசு சின்ன பிச்சரு பிள்ளைங்க, அவங்களுக்கு அது என்னன்னு தெரியல. ஆமா, இளைய பெருமாளை பார்த்தாரு, அந்த கூனை பிடிச்சு தொங்குதாரு. ஆமா, ஏறி சவாரி போட்டு உட்காரலாம்ல.
அப்பமா நம்ம பாட்டிக்காக கூண் நிமிருமான்னு பாக்காங்க.
அப்ப மாட்டும் கூன் நுமுந்துறாதா
ஏன்னா அயோத்தியில யாருக்கும் குறை இல்லாம தான் எல்லாரும் இருக்காங்க.
இருக்காங்க. அப்ப பாட்டி மட்டும் ஏன் குறையோட இருக்காங்க?
அப்ப அந்த குறைய நிமித்து விட வேண்டியது எனக்கு கூட.
கண்டிப்பா நிமித்து விட்டுறணும் பாத்தீங்களா அப்படின்னு சொல்லி இருவேர்களும் விளையாடக்கூடிய நேரத்தில் அங்கே பாட்டிக்கு கூணு புண்ணா நோவுது பாத்தீங்களா?
சொல்லு நேரம். ஆமாம்மா.
அப்ப கொடுக்கிற சாபம், ஏ சுட்டித்தல ரகுராமா, என் கூனு எப்படி பூண்ணா நோகுதோ
ஏய் ராமா, என்னம்மா எனக்கு நோவுது?
இதே மாதிரி நீ பதினாலு வருடகாரம் நீ மர உரி தரித்து பார வனவாசம் போவா என்று சாபத்தை கொடுத்தார்.
வருடகாலம் தரித்து
பாட்டி கொடுத்த சாபம் பத்தியா?
அம்மா,
சின்னஞ்சிறு குழந்தைக்கு இப்படி ஒரு சாபத்தை கொடுக்கலாமா?
அது என்னன்னு தெரியுமா?
தெரியுமா?
தெரியாது.
தெரியாத குழந்தைக்கு பேர் பெற்ற சாபத்தை கொடுத்துட்டாங்க.
ஆமா,
ஆனா அப்பொழுது ஹரிராமருக்கு தெரியாது.
தெரியாது.
அப்படி அந்த சாபத்தை வாங்கி கொண்டு அந்த ஹரிராம பெருமாளோ
கொண்டு
பெருமாளோ
இளைய நல்ல பெருமாளோ
பெருமாளோ
அயோத்தி கோட்டை நோக்கி
கோட்டை நோக்கி
ஆனந்தமா வருவாரா, ஆனந்தமா வந்தல்லவா வந்த அயோத்தியில இருக்காரு
வருவாரா அல்லவோ வந்தல்லவோ அல்லவோ இருப்பாரே.
வந்த.
அயோத்தியில.
அப்படி ஹரிராம பெருமாள் இளைய பெருமாள் அங்கே பாட்டி இடத்திலே சாபத்தை வாங்கிக் கொண்டு அயோத்தி கோட்டையிலே வந்து ஆனந்தமாய் அமர்ந்திருக்கின்றாரே.
ஆமாம்மா, கொண்டு.
வேலை.
அந்த பாப்பா கொண்டாங்க.